சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பங்குனி திங்கள் பதிமூன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஏழு வியாழக்கிழமை, பதிமூன்றாம் தேய்பிறை இரவு பத்து மணி வரை, சதயம் விண்மீன் இரவு பதினொன்னே கால் மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ் மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி நாற்பத்தி மூன்றாவது திருக்குறள். தொல்வரவும் தோளும் கெடுக்கும் தொகையாக நல்வுறவு எனும் நசை. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதி நியமம் மூன்றாம் திருமுறை. வான்முகவார்குழல் வான் நெடுங்கண்வளை தோள் மாதஞ்ச நீர்முகமாகிய பைங்களிற்றின்னுரி மேல் நிகழ்வித்து நான் முகங்காட்டி நலங்கவந்த நாதற்கிடம்போலும் வான்முக வண்டினம் பாடியாடும் பரிதின் நியமமே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. அன்பாலடி கொய்தொழு வீரறியீரே மின்போல் மருங்குன் மடவாளொடுமேவி இன்பாயிரும்போலை இடம் கொண்ட ஈசன் பொன்போல் சடையில் புனல் வைத்த பொருளே. அப்பூதியடிகளார், கோச்செங்க சோழ நாயனார், கற்பூர சுவாமிகள், தண்டியடிகள், சிவசாமி அடிகள், திருநாவுக்கரசு நாயனார், நரசிங்க முனைய நாயனார், ஆறுமுக அடிகளார், ராசராசன், முத்துகிருஷ்ண பிரம்மம் ஆகிய அருளாளர்களோடும் கொடிமாடச் செங்குன்றூர், கடம்பந்துறை, மேலக்கடம்பூர், திருக்கடம்பூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய செக்கு வடிவ சதயம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. இழிபடு மின் சொலினார்கள் இருங்குழல் மேலிசைந்தேற தெளிவடு கொள்கை கலந்ததி தொழிலார் கடம்பூரில் ஒளிதரு வெண்பிறை சூடியொன்னுதலோடுடனாகி புளியதலாடை புனைந்தான் பொற்கழல் போற்றுது நாமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி இன்மனார் புலவர். ஆதீனப்புணுவல் அவிரோத உந்தியார் இருபத்தி மூணு. வேதம் பல் பக்குவம் ஓர்ந்து ஒரு வீட்டினுக்கு ஓதும் பல் ஆற்றானும் உந்தீவர உண்மை கண்டார்க்கு ஏகம் முந்தீவர. பதிற்று பத்தந்தாதி. செய்வன அனைத்தும் அயல் நெறித்தாக்கம் சேர்ந்திடா வளர்கல்வி காண்போம். ஐயனின் அருளால் அயல் மொழி மோகம் அகன்றிட தனி வழி காண்போம். செய்யமேனியன் சிவன் திருக்கோயில் தீமைகள் அகன்றிடக் காண்போம். மெய்யறிவாளர் அருளிய பாடல் மறையென விளக்கம் காண்போம் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.